மாலபே சைட்டம் தனியார் மருத்துவக் கல்லூரியிலிருந்து வெளியேறும் மருத்துவ பட்டதாரிகளுக்கு உள்ளக பயிற்சிகளுக்கான இலங்கை மருத்துவ சபையில் பதிவு செய்யும் உரிமை உள்ளதாக மேன்முறையீட்டு நீதிமன்றம் இன்று தீர்ப்பளித்தது. சைட்டம் மருத்துவக் கல்லூரியில் பட்டம் பெற்ற டில்மே கசுந்தா மல்சினி சூரிய ஆராய்ச்சி தாக்கல் செய்த மனுவை விசாரணைக்குட்படுத்திய மேன்முறையீட்டு நீதிமன்றம் இந்த தீர்ப்பை வழங்கியது. மேன்முறையீட்டு நீதிமன்ற தலைமை நீதிபதி விஜித் மலல்கொட மற்றும் எஸ் துரைராஜா ஆகிய நீதிபதிகள் குழு முன்னிலையில் இந்த மனு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது.
முதல் பிரதிவாதியாக இலங்கை மருத்துவ சபையும், இரண்டாவது பிரதிவாதியாக சைட்டம் நிறுவனமும், மூன்றாவது பிரதிவாதியாக உயர்கல்வி அமைச்சு உள்ளிட்ட 6 நிறுவனங்கள் இந்த மனுவில் பெயரிடப்பட்டுள்ளன. மனுவை தாக்கல் செய்த மாணவிக்கு இலங்கை மருத்துவ சபையில் பதிவு செய்வதற்கு மருந்து கட்டளை சட்டம் 29(2) பிரிவின் கீழ் சட்ட ரீதியான பொறுப்பு உள்ளதாகவும், குறித்த மாணவி அனைத்து தகுதிகளையும் பூர்த்தி செய்துள்ளதாகவும் மேன்முறையீட்டு நீதிமன்றம் சுட்டிக்காட்டியுள்ளது. சேர் சோராரி, மண்டாமோஸ், புரோஹிபிஷன் ஆகிய ரீட் கட்டளைகளை பிறப்பித்து மனுதாரரான மருத்துவ பீட மாணவியை இலங்கை மருத்துவ சபையில் பதிவு செய்ய வேண்டும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. மனுதாரர் சார்பாக ஜனாதிபதி சட்டத்தரணி ரொமேஷ் டி சில்வா, முதலாவது பிரதிவாதி சார்பாக ஜனாதிபதி சட்டத்தரணி இக்ரம் முகமது, இரண்டாவது பிரதிவாதி சார்பில் ஜனாதிபதி சட்டத்தரணி பாயிஸ் முஸ்தபா ஆகியோர் ஆஜராகியிருந்தனர்.
අධිකරණය ශ්‍රී ලංකා වෛද්‍ය සභාව.
இலங்கை மருத்துவ சபை எமக்கு தற்காலிக பதவி வழங்க வேண்டும் என்று நீதிமன்றம் அறிவித்தது. பல்வேறு தரப்பினர் தொடர்ந்தும் எமது தனியார் மருத்துவக் கல்லூரி மீது பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன்வைத்தனர், சேறு பூசினர். அந்த அனைத்து குற்றச்சாட்டுகளையும் நீதிமன்றம் நிராகரித்துவிட்டது. அந்த குற்றச்சாட்டுகள் எதுவும் சட்ட அடிப்படையில் கொண்டு அமைந்தவையல்ல என்றும் நீதிமன்றம் இன்று உறுதி செய்தது.
මේක ගත්තාම ඇත්ත වශයෙන්ම.
இந்த நாட்டில் உள்ள அனைவருக்கும் கல்வியை பெற்றுக்கொள்ளும் சுதந்திரத்தினை இந்த விடயம் உறுதிப்படுத்தியுள்ளது. பாரிய அளவிலான அந்நிய செலாவணி வெளிநாடுகளுக்கு சென்றுள்ளது. அந்த பணம் இலங்கைக்கு கிடைக்கும். மருந்து கல்விக்காக உயர்கல்வியை பெற்றுக்கொள்வதற்கு வெளிநாடு செல்லும் தேவை தற்போது பிள்ளைகளுக்கு இல்லை. இலங்கையில் பட்டப்படிப்பை முன்னெடுக்க முடியும். அனைவருக்கும் கல்வி சுதந்திரம் கிட்டியுள்ளது. இதனை முக்கியமான ஒரு விடயமாக நாம் கருதுகின்றோம். மேன்முறையீட்டு நீதிமன்றம் இன்று தனது தீர்ப்பை அறிவித்த சந்தர்ப்பத்தில் பல்கலைக்கழக மருத்துவ பீட மாணவர்கள் மற்றும் அரச வைத்திய அதிகாரிகள் சிலர் நீதிமன்ற வளாகத்திற்கு வருகை தந்திருந்தனர். அவர்களில் சிலர் நீதிமன்ற வளாகத்திற்கு அப்பால் அமைதியாக போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
අභියාචනාධිකරණ තීන්දුව අපි ගරු කරනවා.
மேன்முறையீட்டு நீதிமன்ற தீர்ப்புக்கு நாம் மதிப்பளிக்கின்றோம். நாட்டின் மருத்துவ சேவைக்கு பாதிப்பு ஏற்படுத்தும் தகுதியற்ற சிலர் சுகாதார சேவையில் செயற்படுவதனை அரசு வைத்திய அதிகாரிகள் சங்கம் என்ற ரீதியில் நாம் விமர்சிக்கின்றோம். அரச வைத்திய அதிகாரிகள் சங்கம் என்பது 106 பிரிவுகளை கொண்ட ஆசியாவில் உள்ள பலமான தொழிற்சங்கமாகும். எதிர்வரும் வியாழக்கிழமை அவசர மத்திய செயற்குழு கூட்டம் ஒன்றை ஏற்பாடு செய்துள்ளோம். இந்த மத்திய செயற்குழு கூட்டத்தில் நோயாளர்களுக்கான தீர்மானமிக்க பல முடிவுகளை எடுக்க உள்ளோம். இதேவேளை தேசிய வைத்தியசாலை வளாகம் உள்ளிட்ட சில இடங்களில் இன்று பகல் ஆர்ப்பாட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டன.